அனைவரும் மீதும் கடவுளின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. உங்களோடு மீரான் ராஜாப்பா. இன்று நாம் நாம் பேச போவது கொரோனா தொற்றுக்கு இணையாக உயரும் பெட்ரோல் விலையை பற்றி தான். கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் அதிகப்படியாக பெட்ரோல் விற்ற விலை வந்து எழுபத்தி ஆறு ரூபாய் சில்லறை விலை. அப்பொழுது குருடாயில் கச்சா எண்ணெய் வாங்கப்பட்டது எவ்வளவு தெரியுமா? நூற்றி ஆறு டாலர் ஒரு பேரல் வாங்கி அவங்க மிக குறைஞ்ச விலையில் அப் அன்றைய இதுக்கு எழுபத்தாறு ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அப்பொழுது அதையே விலை உயர்வு என்று சொல்லி வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சார்கள் அன்றைய பிஜேபி கட்சியினர். போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் செய்தார்கள். அதே பிஜேபி கட்சி தான் இப்போது ஆட்சியில் இருக்கிறது. அவர்கள் குருடாயில எவ்வளவு வாங்கிறார்கள் தெரியுமா? இன்றைய இன்றைய வந்து நிலவரப்படி காங்கிரஸ் கட்சி வாங்கிய குருடாயில் விலையை விட மூன்றில் ஒரு ஒரு பங்கு தான் கொடுக்கிறார்கள். அதாவது வெறும் முப்பத்தி ரெண்டு டாலர் தான் கொடுக்காங்க. அவ்வளவுக்கு வாங்கி அதை வந்து விலை குறை, காங்கிரஸ் ஆட்சியில் விற்ற விலையை விட குறைக்காம இப்போ அவங்க விற்ற விலையை விட கூட்டி கொடுக்காங்க. எவ்வளவு தெரியுமா? எண்பத்தி மூணு ரூபாய்க்கு கொடுக்காங்க. நீங்கள் அன்று வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டமாக செய்தீர்களே, பிஜேபி கட்சி பார்த்து நான் கேட்க, அன்று போராட்டம் ஆர்ப்பாட்டம் செய்து யாருக்காக செய்தீர்கள்? மக்களுக்காக செய்தீர்களா? மக்களுக்கு அன்று போராட்ட ஆர்ப்பாட்டம் செய்து உண்மை என்றால் இன்று ஏன் நீங்கள் அதை வந்து பின்பற்றவில்லை? ஏன் விலையை குறைக்கவில்லை? விலையை குறைத்து கொடுக்க வேண்டியதானே, ஏன் குறைத்து கொடுக்க அன்று நாடகம் ஆடினீர்களா? இப்போ வந்து ஜூன் எட்டாம் தேதி நிலவரப்படி ஒரு பத்து நாட்டில் உள்ள வந்து பெட்ரோல் விலையை நம்ம வந்து எவ்வளோன்னு பார்ப்பாங்க. அப்பவுமே இவங்களுக்கு தெரியும் இவ்வளோ ஆன வச்சிருக்காங்கன்னு. ஜூன் எட்டாம் தேதி நிலவரப்படி வெனிசுலாவில் இந்தியா ரூபாய் மதிப்புடைய ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு வந்து இந்தியா ரூபாய் மதிப்பு ஒன்று புள்ளி ஐம்பத்தோரு பைசா தாங்க, வெறும் அவ்வளோதான். ஈரானில் வந்து ஆறு ரூபா நாற்பது பைசா, இது இந்தியா மதிப்பு மட்டுமே. மலேசியாவில் இருபத்தாறு ரூபா இருபத்தி நாலு பைசா தாங்க. பாகிஸ்தான் ஒன்றுமே இல்லாத குப்பை நாடுங்க, எந்த வித வளர்ச்சியும் இல்லை, அவன்கிட்ட ஒன்றும் கிடையாதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவன் வந்து முப்பத்தி நாலு ரூபா ஐம்பத்தி மூணு பைசா தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளை விட நூற்றி ஐம்பது சதவீதம். அமெரிக்கா எக்ஸ்பென்சிவ் கண்ட்ரி நாற்பத்தேழு ரூபா ஐம்பது பைசா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஆஸ்திரேலியா ஐம்பத்தெட்டு ரூபா இருபத்தஞ்சு பைசா தான் கொடுக்கான். சைனா அறுபத்தி ரெண்டு ரூபா தொண்ணூத்தி அஞ்சு பைசா தான் கொடுக்கான். இந்தியா மாத்திரம் இவ்வளோ ரேட்டு கொடுத்தா என்னங்க அர்த்தம்? ம மக்கள் அதுவும் இந்த கொரோனா சமயத்தில் கூட்டி கூட்டி கூட்டிட்டு போறீங்களே, எப்படி கொரோனாவிலேயே மக்கள் வந்து எல்லாரும் வந்து பீதியிலையும் பயத்திலையும் உட்காந்துட்டு இருக்காங்க. வேலை இல்லாமல் அது இல்லாமல் வாழ்வாதாரம் இழந்து ரொம்ப பேர் இருக்காங்க. அதாவது நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அந்த ஆட்சிக்கு வந்த உடனே சொன்னீங்க, ஒரு ஒரு டைனாமிக் ஃபியூவல் ப்ரைஸ் வந்து ஒரு புதுசாக கொண்டு வந்தீங்க சட்டம். அது என்னென்ன சட்டம்னா, அன்றைய குருடாயில் விலைக்கு ஏற்ப வந்து நாட்டில் வந்து பெட்ரோல் டீசல் விலை விற்கப்படும் சொல்லிங்க. சில்லறைக்கு கூடினால் கூடும், குறைஞ்சால் குறைஞ்சும், அப்படித்தான் சொல்லிங்க. அப்படித்தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து ஒரு ஜியோ கொண்டு வந்திருக்கீங்க. அதுபடி நீங்கள் செஞ்சீங்களா? இப்போ லாஸ்ட்டாக வந்து பதினெட்டு டாலர் வரைக்கும் போச்சுங்க குருடாயில். நீங்கள் ஏதாவது குறைச்சிங்களா? இந்த சட்டப்படி நீங்கள் குறைக்கணும்ல, குறைக்கும் போது குறைக்கணும்ல, ஏன் குறைக்கல? கூடினா மாத்திரம் கூட்டுதீங்க, குறைச்சா குறைக்க மாட்டேன்னா என்ன நியாயம்?
மக்களுக்காக நீங்கள் வந்து ஆட்சி செய்யுங்க, மக்கள் நன்மைக்காக ஏதாவது செய்யுங்க, புரியுதுங்களா? ஏதோ ஒரு நம்ம வந்து கூட்டிக்கிட்டே போகணும், மக்கள் எவ்வளோ தான் கொடுப்பாங்க, கொடுத்துக்கிட்டே இருக்க முடியாது. மக்கள்கிட்டையும் வந்து இப்போ வந்து சூழ்நிலை மோசமாக இருக்குங்க. நீங்கள் இந்த வந்து க இந்த கலால் வரின்னு சொல்றது மட்டும் எக்ஸஸ் டியூட்டி காங்கிரஸ் ஆட்சியில் எவ்வளோ இருந்துச்சுங்க? பெட்ரோலுக்கு ஒம்பது ரூபா நாற்பத்தெட்டு பைசா, டீசலுக்கு எவ்வளோங்க? மூன்று ரூபா ஐம்பத்தாறு பைசா தாங்க. வெறும் மூன்று ரூபா ஐம்பத்தாறு பைசாங்க. ஒரு இப்போ நம்ம அந்த நேரத்தில் ஒரு சாயா தான் குடிக்கக்கூடிய பைசா, பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கக்கூடியதாக வச்சு ஏன் அப்படி வச்சாங்க தெரியுமாங்க? அதாவது டீசல் யாரெல்லாம் யூஸ் பண்ணுவா, யாரெல்லாம் பயன்படுத்த, கனரக வாங்கல் கனரக வாங்கல் எதுக்கெல்லாம் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்காண்டி இது யூஸ் பண்ணுவாங்க. அனைத்து பொருள்களும் அங்கே இங்கேயும் போகுதுக்காண்டி. இந்த பொருள் வந்து போகும்போது அவங்களுடைய வந்து பெட்ரோல் டீசல் விலை கூடுச்சுன்னா, டீசல் விலை கூடுச்சுன்னா அவங்களுடைய எதில் வந்து அவங்க கூட்டுவாங்க? வாடகையை கூட்டம். வாடகை கூட்டம் ஆட்டோமேட்டிக்காக பொருள்களுடைய வந்து விலை உயரும். இந்த விலையை விலையை உயராமல் பார்த்துக்கொள்வதற்காண்டி இவங்க வந்து டீசல் வரியை வந்து குறைச்சி வச்சுருந்தாங்க. இன்னைக்கு நீங்கள் எவ்வளோங்க போட்டிருக்கீங்க? பதினோரு மடங்கு கூட்டி வச்சிருக்கீங்க. பதினோரு மடங்கு எவ்வளோ வச்சுருக்கீங்க? முப்பத்தோரு ரூபா எண்பத்தெட்டு பைசா வச்சுருக்கீங்க. பெட்ரோலுக்கு முப்பத்தி ரெண்டு ரூபா தொண்ணூத்தெட்டு பைசா வச்சுருக்கீங்க. இப்போ கூட ரெண்டு தினங்கள் முன்ன டெல்லியில் என்ன வந்துச்சுங்க? பெட் இந்தியா வரலாற்றிலே முதல் முறையாக பெட்ரோலை விட டீசல் விலை அதிகமாயிடுச்சு. பெட்ரோலை விட டீசல் விலை அதிகம். அந்த மாதிரி நீங்கள் கொண்டு போனீங்கன்னா வந்து டிரான்ஸ்போர்ட் அவங்க வந்து பொருளா அந்த வந்து பொருளுடைய விலை ஆட்டோமேட்டிக்காக கூடாதா? பத்து மடங்கு இந்த மாதிரி கூட்டுட்டீங்களா? வந்து உடனே வந்து இந்த வரியெல்லாம் கூட்டிருக்கீங்களா? எப்படி? ஆ எதுக்காண்டி இவ்வளோ வரி வரி கூடும் போது வந்து கூட்டுங்க, குறைக்கும் போது அட்லீஸ்ட் குறைக்க முயற்சியாக அது பண்ணுங்க. சராசரியாக வந்து நம்ம நாட்டில் வந்து நாலாயிரம் கோடி லிட்டர் பெட்ரோல் வந்து யூஸ் ஆகுது வருஷத்துக்கு. ஒரு பத்தாயிரம் கோடி லிட்டர் வந்து டீசல் யூஸ் ஆகுது. சராசரியாக ஒரு இருபது ரூபான்னு போடுங்க வரி, அவங்களோட வரியும் போட்டாலுமே வருஷத்துக்கு டூ பாயிண்ட் எட்டு ரெண்டு புள்ளி எட்டு லட்சம் கோடி அவங்களுக்கு வருவாய் கிடைக்குங்க. அது இவங்க ஒரு ஆறு வருஷம் ஆட்சி செஞ்சிருக்காங்கன்னா ஒரு சராசரியாக போட்டு பார்த்தோம்னா அப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், இதெல்லாம் குறைஞ்சிருக்கும், டேக்ஸ் இப்போ கூட்டியிருக்கும், இதெல்லாம் குறைஞ்சா பத்து லட்சம் கோடிங்க. பத்து லட்சம் கோடி எங்கெங்க என்னங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க ஆறு வருஷங்க? ஆறு வருஷத்துல ஒருவேளை இந்த டிமாண்ட் சீசனில் வந்து ஏதாவது பொருளாதாரம் வந்து சரிஞ்ச பொருளாதாரத்தை நீங்கள் வந்து அதை வச்சு இம்ப்ரூவ் பண்ணுங்க, ஒன்றும் தெரியலங்க. பத்து லட்சம் கோடி வருது. இவ்வளோ காலம் வந்து கூட்டாதீங்க. இப்போ வந்து கொரோனா சமயம், கொரோனாவில் மக்கள் வந்து அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் உங்களால் கொரோனாவை தான் நம்ம ராகுல் சொல்ல மாதிரி உங்களால் கொரோனாவையும் கட்டுப்படுத்த முடியல, உங்களை பெட்ரோல் விலையும் கட்டுப்படுத்த முடியல. அட்லீஸ்ட் கொரோனாவை தான் கட்டுப்படுத்த முடியலன்னா நீங்கள் அட்லீஸ்ட் இந்த இந்த பெட்ரோல் டீசல் விலையாவது கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. கொஞ்சம் வரி குறைங்க. வந்து மக்களுக்கு வந்து நீங்கள் லாபம் பெறும்போது மக்களுக்கு அந்த லாபத்தை கொடுங்க. எல்லா லாபத்தையுமே அரசே எடுத்துக்கிட்டால் மக்கள் மக்களால் வந்து இப்போ வந்து சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது. அந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கொள்ளுங்க. இதை வந்து நீங்கள் வந்து முழு தாய் உள்ளம் கொண்டு இதை வந்து பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க முயற்சி பண்ணுங்க. இது வந்து மக்களுடைய நீண்ட கோரிக்கை.